நான் படித்ததில் எனக்கு பிடித்த உனக்கும் எனக்கும் தொடரின் ஆறாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து பேருந்து மதுரையை நோக்கி கிளம்பிவிட்டது. எதிர் சீட்டில் அமர்ந்திருந்தாலும் அவ்வப்போது விழிகள் அவளிடம் சென்று வந்தது. இதயத்தை திறக்கும் சாவி விழிகள் தானே. அந்த வேலையை சிறப்பாக செய்து கொண்டிருந்தது. நிலாவுக்கோ இருந்த பதட்டம் ஒருபுறம் என்றாலும் கால் கையை நீட்டி நன்றாக அமர முடியாமல் அசௌகரியமாக இருந்தது. அப்போதுதான் உணர்ந்தாள் இன்னும் அவள் சேலையில் இருப்பது. ச்சே, இந்த சிந்து பக்கி பேச்சை கேட்டு சேலையை கட்டிக்கிட்டு கோவிலுக்கு போனது ரொம்ப தப்பா போச்சு. இதை கட்டிக்கிட்டு ஃப்ரீயா உட்கார முடியுதா? இங்கே இழுத்து விட அங்கே இழுத்து விடன்னு அதே வேலையா இருக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு என் நேரமே சரியில்லை. இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் கொடுக்காம என்ன ஊரு போய் சேர்த்துரு கடவுளே என்று கடவுளிடம் மானசீகமாக வேண்டியவள் சேலையை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று நினைத்து கை மற்றும் காலை அங்கும் இங்கும் நகர்த்தி வைக்க அசைந்து கொண்டிருந்தாள். இதுக்கு மேல முடியாதுடா சாமி என்றவள் முட்டிக்கு மேலே சேலையை இரு கைகளால் தூக்கி பிடித்து முன் சீட்டின் பின்னால் இருந்த கம்பியில் காலை தூக்கி வைத்துவிட்டு பக்கவாட்டில் திரும்ப அவளை வினோதமாக பார்த்து கொண்டிருந்தான் மாறன். ஈ, காலு வலிக்குது அதான் என்றவள் காலை இறக்க சிரித்து கொண்டிருந்தான் மாறன். எப்படியோ பேருந்து இரண்டு மணி நேர பயணத்துக்கு பிறகு மதுரை வந்து சேர்ந்தது. மதுரை வருவதற்குள் டயர்டாகி விட்டாள் நிலா. இப்படியெல்லாம் அவள் வாழ்வில் அலைந்து திரிந்ததில்லை. அந்த அளவுக்கு அவள் தந்தை அவளை விட்டதில்லை. மதியம் சாப்பிட்டு கிளம்பியது. கோவிலில் கொடுத்த பிரசாதத்தை சாப்பிட்டதிலேயே பாதி வயிறு நிறைந்துவிட சில சிப்ஸ் பாக்கெட்டுகளை வாங்கி கொண்டவள் அத்தோடு இரவு உணவு முடித்துக் கொள்ளலாம் என்று இருந்தாள். அவளது கவனக்குறைவால் இந்த அளவுக்கு அல்லோலப்படுவாள் என்று அவள் நினைக்கவில்லை. பேருந்தை விட்டு இறங்கும் வயிறு பசியில் கூப்பாடு போட்டது. என்ன வயிறு இப்படி சவுண்டு விடுது? பசியில செத்துருவேன் போலயே. இவங்க கிட்ட கேட்போமா வேண்டாமா? கொஞ்சம் விட்டா மயங்கியே விழுந்துருவோம். ஹம், ரோசம் பார்த்தா வேலைக்கு ஆகாது, பேசாம கேட்டுருநிலா என்று நினைத்தவள் ஹலோ சார் என்றாள்.
சேரா, நான் என்ன வாத்தியாரா இல்ல வயசானவனா? என் பேரு மாறன், இளமாறன்
என்றான். தன் பெயரை மறந்து விட்டாளே என்று மனதிற்குள் கோபம். ஐயோ, கோபமா பேசுற மாதிரி இருக்குதே, ஒருவேளை இவரும் பசியில இருக்காரோ, இவ்வளோ நேரம் நல்லா தான் பேசிட்டு இருந்தாரு என்று பயந்தவள் அப்படியே பின்வாங்கினாள். அவனோ புறநகர் செல்லும் பேருந்து எங்கு இருக்கும் என்று விழிகளால் தேடிக் கொண்டிருந்தான். அவனுக்கு இருந்த பதட்டம் அவசரம் கூட அவளிடம் இல்லை. அவளால் பசி தாங்க முடியவில்லை. மாறன் பசிக்குது என்று கேட்டும் விட்டாள். விரைந்து நடந்து கொண்டிருந்தவன் கால்கள் அவளின் குரலில் அப்படியே நின்றது. விழிகளிலேயே பசியை காண்பித்து கெஞ்சி கொண்டிருந்தவளை கண்டு அவனுக்கு என்னவோ போல் ஆகிவிட்டது. மதிய மண்டபத்தில் சாப்பிட்டது, நைட்டு இன்னும் சாப்பிடல, பசி தாங்க முடியல, ப்ளீஸ் ஏதாவது சாப்பிட்டு பஸ் இருக்கான்னு பார்க்கலாமா என்று கேட்டாள் நிலா. அவள் சொன்ன பின்னே அவன் வயிற்றின் மொழியை உணர்ந்தான். அது வெகு நேரமாக அவனுக்கு சிக்னல் கொடுத்து கொண்டிருந்தது. அவனோ அருகில் இருந்த நிலவு பெண்ணின் அழகில் மெய்மறந்து இருந்தவன் விழியின் பசியை போக்கிவிட்டு வயிற்றின் பசியை ஓரங்கட்டி விட்டான். இப்போதுதான் அவன் சாப்பிடாததும் ஞாபகம் வந்தது.
சரி வா போகலாம்.
என்றவன் அவசரத்திற்கு அருகில் இருந்த சின்ன பரோட்டா கடையில் நுழைந்தார்கள். அந்த நேரத்திற்கு பரோட்டா தவிர எதுவும் இல்லை. இருவரும் பரோட்டாவை வாங்கி கொண்டு அமர சால்னா ஊத்த வரும்போது அவள் அப்படியே பரோட்டாவை வைத்திருந்தாள்.
இது என்ன சப்பாத்தியா அப்படியே பிச்சு சாப்பிட? நீ என்னம்மா பரோட்டாவை வாழ்நாளில சாப்பிட்டதே இல்லையா?
என்று மாறன் கேட்க, சாப்பிட்டிருக்கேன், எங்க அப்பா தான் எனக்கு பிச்சு போட்டு தருவாரு என்று சொன்னாள் நிலா.
அதுக்கும் ஒரு ஆளா?
என்று முணங்கியவன் அவள் கேளாமலேயே பரோட்டாவை பிய்த்து போட்டு
இப்போ ஊத்துங்க அண்ணே
என்று சொன்னான். வெயிட் வெயிட் என்றவளின் கத்தலில் சர்வரை அதிர்ந்து சால்னா கப்பை பின்னால் இழுக்க, பரோட்டா மேலே ஊற்ற வேண்டாம், இது தனியாக ஓரமாக ஊற்றுங்க என்று இலையின் ஓரத்தை காண்பிக்க அவரும் சால்னாவை ஊற்றிவிட்டு அவளை வினோதமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு சென்றார். இருந்த பசியில் அதையெல்லாம் அவள் கருத்தில் கொள்ளாமல் பீத்த பரோட்டா துண்டுகளை ஒவ்வொன்றாக எடுத்து சால்னாவில் தொட்டு தொட்டு சாப்பிட்டாள்.
இது பரோட்டாவுக்கே அவமானம்
என்று சிரித்துவிட்டு அவன் இலையிலிருந்த சால்னாவில் குளித்த பரோட்டாவை வாயில் போட்டு வயிற்றின் பசியை போக்கினான். இருவரும் சாப்பிட்டு விட்டு,
போதுமா? இன்னும் ஏதாவது இருக்கா? இப்பவே மணி பதினொன்னு ஆக போகுது, போய் பஸ் இருக்கான்னு பார்க்கணும்
என்று இதழில் உறைந்த சிரிப்போடு அவளை பார்க்க, இல்லை இல்லை அவ்வளோதான், பஸ் பார்க்கலாம், டைம் ஆச்சு என்று தலையாட்டினாள் நிலா. அவன் அங்கும் இங்கும் தேடியதில் ஒரு பிரைவேட் பேருந்து கிடைத்தது. அங்கு சென்று கேட்டதில்,
ரெண்டு பேரும் போறீங்களா? ரெண்டு சீட் இருக்கு, ஏறிக்கோங்க
என்று நிலாவை மேலும் கீழும் கோணலாய் ஒரு பார்வை பார்த்து கொண்டே சொன்னார் இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க அந்த நடத்துனர். மாறனுக்கு சுல்லென்று கோபம் வந்தது. அவன் கன்னத்தில் நாலு அறை விட வேண்டும் போல இருந்தது. இருந்தும் இருக்கும் இடமும் நேரமும் கருதி அமைதியாக நகர்ந்தவன்,
ரெண்டு சீட்டு தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு சீட் நீ எடுத்துக்கிட்டா இன்னொரு சீட்ல ஜென்ஸ் வந்தா கஷ்டம். அதனால நீ இங்க வெயிட் பண்ணு, நான் போய் வேற ஏதாவது பஸ் இருக்கான்னு பார்த்துட்டு வரேன்
என்று அவன் வேறு பேருந்து இருக்கா என்று பார்க்க செல்ல தனியே கையில் பெட்டியோடு நின்றாள் நிலா. அவன் சென்றதும் அந்த நடத்துனர் மெல்ல அவள் அருகில் வந்து,
என்னம்மா இந்த நேரத்துல சென்னை போறீங்க? லவ் பண்ணி வீட்டை விட்டு ஓடி போறீங்களா? கட்டுன புடவையோடு வந்திருக்க, ரிஜிஸ்டர்ட் மேரேஜ் பண்ணிட்டு சென்னை போறீங்களா? கழுத்துல தாலி இருந்த மாதிரி இல்லையே, ஓடி போறீங்களா இல்ல வேற எதுவும் ரூமுக்கு?
என்று அவளை தலை முதல் கால் வரை அளந்து கொண்டே ஒரு மார்க்கமாக கேட்டான். Hello mister, mind your words. ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படிதான் பேசுவீங்களா? உங்க வேலையை மட்டும் பாருங்க, அறிவில்லை என்று விரல் நீட்டி எச்சரித்தாள்.
ஏய் என்ன ஓவரா பேசுற? இந்த நேரத்துல ஒரு பையன் கூட வந்து நிக்கிற. நீ என்ன நல்ல பொண்ணாவே இருக்க போற? ஒண்ணு ஓடி போற கேஸா இருக்கணும், இல்ல ரூம் போடுற கேஸா இருக்கணும். இதெல்லாம் இப்போ சகஜமா போச்சு. சிலதுங்க பஸ்ஸுன்னு கூட பார்க்காம
என்று அவர் அடுத்து அசிங்கமான வார்த்தை குதிப்பதற்குள் நிலாவின் மென்கரங்கள் அவளின் கோபத்தின் அளவை அவன் கன்னத்தில் காண்பித்திருந்தது.
ஒரு பெண்ணிடம் அடி வாங்குவா
என்று அவனின் ஆண் திமிர் தலை தூக்க,
என் மேலேயே கை வச்சுட்டு உன்னை சும்மா விட்டுருவேனா?
என்றவன் அவளின் முடியை கொத்தாக பிடித்தான். ஆ என்று வலியில் துடித்தவளின் கண்கள் நீரை சுரந்தது. அப்போது திரும்பி வந்து அந்த காட்சியை கண்ட மாறனுக்கு எங்கிருந்துதான் அவ்வளவு கோபம் வந்ததோ தெரியவில்லை.
அவ மேல இருந்து கையை இடுறா
என்று அவன் கையை அவள் முடியிலிருந்து விடுவித்து ஓங்கி ஒன்று வைக்க தூர போய் விழுந்தான் அவன். அவளின் முகத்தில் தெரிந்த வலியும் கண்ணீரையும் கண்டவன் ருத்ரமூர்த்தியாய் நின்று கொண்டிருக்க, மாறா என்று ஓடி வந்து அவன் நெஞ்சில் புதைந்து கொண்டாள். அவளின் திடீர் அணைப்பில் திடுக்கிட்டவன் அவளின் பயம் உணர்ந்து,
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்லம்மா, அழாத
என்று ஒரு கையால் அவளின் தலையை வருடி கொண்டு இருந்தான். மாறனின் முரட்டு வேகத்தில் அவனின் கோபத்தை கண்டு பயந்த அந்த நடத்துனர் ஓடியே விட்டான். இன்னமும் அவன் நெஞ்சில் சாய்ந்து அழுது கொண்டிருந்தாள் நிலா. தடாலடியாக அவளை பிரிக்கவும் அவனால் முடியவில்லை. அப்படியே இருந்துவிட நெஞ்சம் ஏங்குகிறது. ஆனால் மூளையோ பிரிக்க சொல்லி புத்தி சொல்கிறது. இரண்டுக்கும் நடுவில் அவன் கைகள் அவளை ஆதரவாய் தழுவி கொண்டிருக்கிறது.
என்னாச்சுமா? அவன் உன்கிட்ட ஏதாவது தப்பா?
என்றவனுக்கு வார்த்தை வரவில்லை. அப்படி நினைக்கவே அவனுக்கு உயிர் வரை வலித்தது. இல்லை என்று இடவளமாக தலையாட்டியவள் அவனிடம் அனைத்தையும் கூறி, கல்யாண மேடையிலிருந்து அப்படியே ஓடி வந்துட்டியா, ஓடி போக போறியா, இல்லை ரூம் போட போறியான்னு கேட்குறான், என்னை பார்த்தா அப்படியா தெரியுது என்று தேம்பிக் கொண்டே சொல்ல, அப்போதுதான் அவள் சேலையில் இருப்பது அவனுக்கு உரைத்தது. அவளுக்கு எந்த உடை அணிந்தாலும் அம்சமாக இருப்பதால் அவன் கவனம் உடையில் பதியவில்லை, உற்றவளிடமே இருந்தது. சேலையில் வாடிய முகத்துடன் கையில் ஒற்றை பெட்டியுடன் ஒரு ஆணுடன் இருக்கவும் தவறாக நினைத்து கொண்டானோ என்று நினைத்த மாறன்,
நீ ஏன் சேலையில இருக்க? மதியமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்கலாமே
என்று கேட்டான். எல்லாம் அந்த சிந்து பக்கியால வந்தது. கோவிலுக்கு போறால சேலை கட்டிக்கிட்டே போ, திரும்ப டைம் இருந்தா வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் மாத்திக்கோன்னு சொன்னான். டைம் இல்லாததால அப்படியே வந்துட்டேன். இருந்தாலும் அதுக்காக அவன் அப்படி கேட்பானா என்று மூக்கு விடைக்க கோபமாக கேட்டாள்.
இந்த கோவத்தை அவங்கிட்ட காமிச்சிருக்கணும்
என்றான் மாறன். அதை காமிச்சதால தான் அவன் என் தலைமுடியை பிடிச்சிட்டான், இல்லைனா அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பேன் என்று சொன்னாள் நிலா.
ஆமா ஆமா, நீ ஜான்சி ராணி தான்
என்றவளின் குரலில் நக்கல் இலையோட அதை அவள் புரிந்து கொள்ளக்கூட இல்லை.
வேற ஒரு பஸ் இருக்கு, ஆனா அதுலயும் ரெண்டு சீட் தாம்மா இருக்கு. இன்னொரு சீட் ஃப்ரீயா இருந்தா எனக்கு கொடுங்கன்னு ஒரு ஜென்ஸ் தான் கேட்டுட்டு நிக்கிறாரு.
என்று சொன்ன மாறன் என்ன செய்வதென்று தெரியாமல் யோசனையுடன் நின்றான். நான் ஒரு யோசனை சொல்லவா என்று அவள் கூறிய யோசனையில் மாறனுக்கு தலையே சுற்றியது. இப்பொழுதுதான் மாறனும் நிலாவும் பேசவே ஆரம்பித்திருக்கார்கள். அதற்குள் மாறனுக்கு தலை சுற்றும் அளவுக்கு அவள் அப்படி என்ன யோசனை சொன்னாள்? அவள் சொன்ன யோசனைக்கு மாறன் சம்மதிப்பானா, இல்லை அவள் சென்னை செல்வதற்கு வேறு ஏதாவது வழியை கண்டுபிடிப்பானா என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் அடுத்தடுத்து வாசிக்கலாம். Thank you.